Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.
இன்றைக்கு தேர்தல் நெருங்கிக் கொண்டிருக்கக்கூடிய காலகட்டத்திலே திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு கோஷத்தை முன்வைக்கிறது. தமிழகம் போரா போரா தமிழ்நாடு போராடும், தமிழ்நாடு வெல்லும் அப்படின்னு சொல்லி ஒரு கோஷம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னா தமிழ தம் தமிழகத்தை தலைகுனிய விடமாட்டோம் அப்படின்னு ரெண்டு முக்கியமான கோஷங்களை மக்கள் மத்தியிலே வைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். கடந்த தேர்தலின் பொழுது ஸ்டாலின் தான் வர்றாரு, விடியல் தர போறாருன்னு சொல்லி மக்களை சந்திச்சாங்க. மக்களும் கூட ஸ்டாலின் வந்துட்டு நமக்கு விடியல் தர போறாரு போல இருக்கு அப்படின்னு சொல்லி நம்பி இவருக்கு ஓட்டு போட்டாங்க. ஆனா அன்னைக்கு நல்ல வெளிச்சமா இருந்துச்சு தமிழ்நாடு. வெளிச்சமா இருந்த தமிழ்நாட்டுக்கு விடியல் தர போறாருன்னு சொல்லி நம்ம மக்கள் இவர் ஏதோ பெரிய மிகப்பெரிய வெளிச்சத்தை கொடுக்க போறார் போருக்கு அப்படின்னு நம்பி கடந்த தேர்தலில் ஓட்டு போட்டு முதலமைச்சர் ஆக்குனாங்க. இன்னைக்கு ஐந்து ஆண்டு காலம் நிறைவடைய போகுது. இன்னைக்கு தமிழ்நாடு எப்படிப்பட்ட வெளிச்சத்துல இருக்கு அப்படிங்கறத நம்ம கண்கூடா பார்த்து கொண்டிருக்கின்றோம். அந்த ஐந்து ஆண்டுகள் தேர்தல் வாக்குறுதியில கொடுத்து மக்களை ஏமாத்துறது மட்டுமல்ல, நாட்டில் வெளிச்சத்தை கொடுக்க போறோம்னு சொல்லி ஏமாத்துறது மட்டுமல்ல, ஐந்து ஆண்டு காலம் ஏமாற்றி இந்த நாட்டில் எந்த விதமான வளர்ச்சியும் எந்த விதமான முன்னேற்றமும் இல்லாமல் தமிழகத்தை குட்டிச்சுவராக்கி இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகம் அடுத்ததாக ஆட்சிக்கு வர வேண்டும் என்று சிந்திக்கின்றார்கள். தன்னுடைய மகனை முதல்வராக்க வேண்டும் என்று சிந்திக்கின்றார். எப்படியாவது தான் இருக்கின்ற காலத்திலேயே தன்னுடைய மகனை முதல்வராக்கி அழகு பார்த்து விட வேண்டும் என்ற நோக்கத்திலே துடித்துக் கொண்டிருக்கின்றார். அந்த காரணத்திற்காக இன்றைக்கு பார்த்தோம் என்று சொன்னால் தமிழகத்தை தலைகுனிய விட மாட்டோம். யார் தமிழகத்தை தலைகுனிய வைத்திருப்பது? திராவிட முன்னேற்ற கழகமா வேறு எந்த கட்சியா? அவர்களுடைய நோக்கம் என்ன? தமிழகத்தை தலைகுனிய ஏதோ பாரதிய ஜனதா கட்சி வைப்பதை போல, மத்திய அரசாங்கம் வைப்பதை போல ஒரு தோற்றத்தை உருவாக்க வேண்டும் என்று முயற்சி எடுத்துக் கொண்டிருக்கின்றார்கள். யார் தமிழகத்திற்கு, யார் தமிழ்நாட்டிற்கு, யார் தமிழ் மக்களுக்கு மிகப்பெரிய தலைகுனிவை ஏற்படுத்தினார்கள் என்பதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். இலங்கையிலே லட்சக்கணக்கான தமிழர்கள் கொல்லப்பட்ட பொழுது இரண்டு மணி நேரம் உண்ணாவிரதம் இருந்துவிட்டு தன்னுடைய மகனுக்கும் தன்னுடைய குடும்பத்தைச் சேர்ந்தவர்களுக்கும் தன்னுடைய கட்சியைச் சேர்ந்தவர்களுக்கும் அமைச்சர் பதவிக்காக டெல்லிக்கு சென்று பேச்சுவார்த்தை நடத்திவிட்டு அங்கே லட்சக்கணக்கான தமிழர்கள் கொல்லப்படுவதற்கு காரணமாக இருந்த திராவிட முன்னேற்ற கழகம் இன்றைக்கு இலங்கையிலே தமிழர்கள் அழிக்கப்பட்டிருக்கின்றார்கள், ஒழிக்கப்பட்டிருக்கின்றார்கள் என்று சொன்னால் அதற்கு காரணம் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசாங்கம். அப்படி தமிழர்களுக்கு ஒரு தலைகுனிவை ஏற்படுத்திய கட்சி, ஏற்படுத்திய ஆட்சி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி. இன்றைக்கு மீனவர்கள் ராமநாதபுரம் பகுதியிலிருந்து காரைக்கால் வரை அந்த பகுதியில் இருக்கக்கூடிய மீனவர்கள் இன்றைக்கு மிகப்பெரிய பாதிப்புக்குள்ளாகின்றார்கள், சிறைபிடிக்கப்படுகின்றார்கள், சிறையில் அடைக்கப்படுகின்றார்கள், படகுகள் உடைக்கப்படுகின்றன, தாக்குதல் நடத்தப்படுகின்றது. இது எந்த காரணத்தினாலே? ராமேஸ்வரத்திலே இன்றைக்கு மீனவர்கள் போராட்டம் நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். எதற்காக போராடுகின்றார்கள்?
யார் காரணம்? யார் கச்சத்தீவை தார வார்த்தது? யாரை கேட்டு கொடுத்தார்கள்? யாருடைய ஆட்சியிலே கொடுக்கப்பட்டது? காங்கிரஸ் கட்சியுடைய ஆட்சியிலே திராவிட முன்னேற்ற கழகம் கூட்டணியில் இருந்த பொழுது அன்றைக்கு மக்களை ஏமாற்றி எதிர்ப்பை தெரிவித்துவிட்டு அந்த கச்சத்தீவை தாரை வார்த்து கொடுத்ததாலே இன்றைக்கு லட்சக்கணக்கான மீனவர்கள் பாதிக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். இன்றைக்கு சட்டம் ஒழுங்கு பிரச்சனை எப்படி சந்தி சிரித்துக் கொண்டிருக்கிறது என்பதை நாம் பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். தினசரி தெரு தெருவில் வீதி வீதியாக படுகொலைகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. பெண்களுக்கு இந்த நாட்டிலே பாதுகாப்பு இருக்கின்றதா என்று சொன்னால் பெண்களுக்கு பாதுகாப்பற்ற மாநிலங்களிலே முதல் மாநிலமாக தமிழ்நாடு விளங்கக்கூடிய சூழ்நிலையை உருவாக்கி கொண்டிருக்கின்றார்கள். சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டிருக்கிறது. இப்படி சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டிருக்கக்கூடிய பெண்களுக்கு பாதுகாப்பற்ற மாநிலம் தமிழ்நாடு என்ற ஒரு தலைகுனிவை ஏற்படுத்தி இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகம் தமிழகத்தை தலைகுனிய விட மாட்டோம் என்று சொல்கின்றார்கள். இன்றைக்கு பார்த்தோம் என்று சொன்னால் இன்றைக்கு டாஸ்மாக் கடைகளின் மூலமாக மது விற்பனை செய்வது மட்டுமல்ல, டாஸ்மாக் கடைகளிலே குறிப்பிட்ட நேரத்தை தாண்டியும் இரவு முழுவதும் கூட மது விற்பனை செய்யப்படுகின்றது கட்சிக்காரர்களாலே. அது மட்டுமில்லாமல் இன்றைக்கு போதைப் பொருட்கள், கஞ்சா போன்றவை, மெத்தப்பட்டமைன் போன்றவை, இன்னும் எத்தனை போதைப் பொருட்கள் உலகத்தில் இருக்கின்றதோ அத்தனை போதைப் பொருட்களும் இன்றைக்கு தமிழகத்திலே எளிதாக கிடைத்துக் கொண்டிருக்கின்றது, கடை வீதிகளிலே கிடைத்துக் கொண்டிருக்கின்றது. அதனாலே தமிழகத்தில் இருக்கக்கூடிய இளைஞர்களுடைய வாழ்க்கை சீரழிந்திருக்கிறது. இன்றைக்கு போதைக்கு அடிமையான இளைஞர்கள் கொலை செய்கின்றோமா, கொள்ளையடிக்கின்றோமா, கற்பழிக்கின்றோமா, பத்து வயசு பொண்ணை கற்பழிக்கிறோமா, நாலு வயசு பொண்ணை கற்பழிக்கிறோமா, எழுபது வயசு கிழவிய கற்பழிக்கிறோமா, அது கூட தெரியாத அளவிற்கு போதையிலே. நேற்று இரண்டு மூன்று நாட்களுக்கு முன்னர் கூட பார்த்தீர்கள் என்று சொன்னால் எங்களுடைய மாவட்ட தஞ்சாவூர்ல தஞ்சாவூர்ல தன்னுடைய தகப்பனே ஒரு தன்னுடைய பையனையும் தன்னுடைய இரண்டு குழந்தைகளையும் அறுத்து கொலை செய்திருக்கிறார். என்ன காரணம்? போதை, கஞ்சா போதை. கஞ்சா போதையின் காரணமாக மூன்று குழந்தைகளை அறுத்து கொலை செய்திருக்கக்கூடிய கொடூரமான மனம் படைத்தவர்களாக மனிதனை மாற்றக்கூடிய போதைப் பொருட்கள் இன்றைக்கு தமிழகத்தில் விற்பனை செய்து கொண்டிருக்கின்றார்கள். அப்படி போதைக்கு இன்றைக்கு அடிமையாய் இருக்கக்கூடிய மக்களை உருவாக்கி இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு, பெண்களுக்கு தலைகுனிவை ஏற்படுத்தி இருக்கக்கூடிய இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசாங்கம் தமிழகத்தை தலைகுனிய விட மாட்டோம் என்று மக்களை சந்திக்கின்றார்கள். இப்படி எல்லா வகையிலும் தமிழகத்திற்கு தலைகுனிவை ஏற்படுத்தி இருக்கக்கூடிய ஊழல் என்று சொன்னால் உலகத்திலே இல்லாத அளவிற்கு கடந்த ஆட்சியிலே காங்கிரஸ் கட்சியோடு கூட்டணி வைத்திருந்த காலகட்டத்திலே ஒரு லட்சத்தி எழுபத்தி ஆறாயிரம் கோடி ரூபாய் தொலை தொலைத்தொடர்பு துறையிலே ஊழல் கட்சி ஊழல் செய்த கட்சி திராவிட முன்னேற்ற கழகம். அவருடைய அப்பா சர்க்காரியா ஊழல் செய்தவர். ஊழலுக்கு தலை சிறந்த பெயர் பெற்ற கட்சி திராவிட முன்னேற்ற கழகம். அப்படி தமிழர்களுக்கு உலகத்திலே பெரிய ஊழல் செய்த கட்சி திராவிட முன்னேற்ற கழகம் என்று சொல்லி, தமிழன் என்று சொன்னாலே திருடன் என்று மக்கள் பார்க்கக்கூடிய, நாடு முழுவதும் பார்க்கக்கூடிய, உலகம் முழுவதும் பார்க்கக்கூடிய தமிழக தமிழனுக்கு மிகப்பெரிய தலைகுனிவை ஏற்படுத்திய கட்சி திராவிட முன்னேற்ற கழகம்.
இப்படி எல்லா வகையிலும் சட்டம் ஒழுங்கு பிரச்சனையாக இருக்கட்டும், பெண்களுக்கு பாதுகாப்பற்ற நிலையா இருக்கட்டும், போதைக்கு அடிமையாக இருக்கக்கூடிய மக்களை உருவாக்கி இருப்பதா இருக்கட்டும், லட்சக்கணக்கான தமிழர்கள் கொல்லப்பட்டதற்கு காரணமா இருக்கட்டும், மீனவர்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு காரணமா இருக்கட்டும், விவசாயிகளுக்கு இன்றைக்கு அந்த பகுதியிலே விவசாயம் இன்றைக்கு மிகப்பெரிய பாதிப்புக்குள்ளாய் இருக்கிறது. ஏனென்று சொன்னால் விவசாயிகளுக்கு அவர்கள் உற்பத்தி செய்யக்கூடிய பொருட்களுக்கு அந்த பொருட்களை பாதுகாப்பாக வைப்பதற்கு கிடங்குகள் கிடையாது. ஆனா அப்பனுக்கு சிலை கட்டுறாரு, அப்புறம் பெரியாருக்கு சிலை கட்டுறாரு, எல்லாருக்கும் சிலை வைப்பதிலே கவனம் செலுத்திக் கொண்டிருக்கக்கூடிய இந்த அரசாங்கம் விவசாயிகளுக்கு தேவையான அந்த சேமிப்பு கிடங்குகளை கட்டுவதற்கு தயாராக இல்லை. அதே போல நெல் உலர் வைப்பு உலர வைப்பதற்கான களங்கள் கிடையாது. தூர்வாரப்படுவது எப்பொழுது என்று சொன்னால் தண்ணீர் வந்து கொண்டிருக்கின்ற பொழுதே தூர்வாருகின்றார்கள். தூர்வாரி கொண்டு போகின்ற பொழுதே தண்ணீர் ஓடிக்கொண்டிருக்கின்றது. ஏன் என்று சொன்னால் அதன் மூலமாக ஊழல் எப்படி செய்யலாம் என்று. இப்படி மிகப்பெரிய தலைகுனிவை தமிழகத்திற்கு ஏற்படுத்தியிருக்கக்கூடிய இந்த திராவிட முன்னேற்ற கழகம் தமிழகத்தை தலைகுனிய விட மாட்டோம் சொல்லி யாரோ மத்தியில் இருக்கக்கூடிய அரசாங்கம் இவர்களுக்கு தலைகுனிவை ஏற்படுத்துவதை போல நம்முடைய பிரதமர் narendra modi அவர்கள் இன்றைக்கு உலகம் முழுவதும் தமிழனுடைய புகழை எடுத்து சென்று கொண்டிருக்கின்றார். உலகத்தில் எங்கே சென்றாலும் சரி, ஐநா சபைக்கு சென்றாலும் சரி, அமெரிக்காவுக்கு சென்றாலும் சரி, காஷ்மீருக்கு சென்றாலும் சரி, டெல்லிக்கு சென்றாலும் சரி, எங்கே பிரதமர் பேசுகின்றாரோ அங்கே தமிழ் மொழியை பற்றி, திருக்குறளை பற்றி, நம்முடைய தமிழ் புலவர்களை பற்றி பேசாத நாள் கிடையாது நம்முடைய பிரதமர். தமிழ் மொழிக்கு, தமிழ் கலாச்சாரத்துக்கு, தமிழனுக்கு மிகப்பெரிய முக்கியத்துவம் கொடுத்திருக்கக்கூடிய ஆட்சி narendra modi அவருடைய ஆட்சி. இந்த ஆட்சியில பார்த்தோம்னு சொன்னா ஒரு இடம் கூட கொடுக்காத தமிழ்நாட்டு மக்களுக்கு எத்தனை ஆளுநர்களை கொடுத்திருக்கிறது இந்த அரசாங்கம், எத்தனை அமைச்சர்களை கொடுத்திருக்கிறது இந்த அரசாங்கம், எத்தனையோ எத்தனையோ வாரி வழங்கி கொண்டிருக்கின்றார் narendra modi அவர்கள். அப்படிப்பட்ட ஒரு ஆட்சியை பார்த்து தமிழனுக்கு தலைகுனிவை ஏற்படுத்துவதை போல ஒரு தோற்றத்தை உருவாக்க வேண்டும் என்பதற்காக தமிழனை தலைகுனிய விட மாட்டோம் என்று அவர்கள் கோஷத்தை முன்வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அதை முறியடிக்க வேண்டும் இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி. எப்படிப்பட்ட ஆட்சி, எப்படி தமிழனை கேவலமாக பார்க்கக்கூடிய நிலையை உருவாக்கிய ஆட்சி, எப்படி தமிழனுக்கு தமிழ்நாட்டிற்கு தலைகுனிவை ஏற்படுத்தியிருக்கக்கூடிய ஆட்சி என்பதை மக்கள் மத்தியிலே எடுத்து செல்ல வேண்டும் என்பதற்காகத்தான் எங்களுடைய தலைவர் மரியாதைக்குரிய அண்ணன் nainar nagendran அவர்கள் தமிழகம் தலை நிமிர, நீதான் ஏற்கனவே தனிய குனிய வச்சுட்டிய, தமிழ்நாட்டு மக்கள் வெளியில போனா திருடன்னு பாக்குறான், கற்பழிக்கிறான், எல்லாரையும் பாக்குறான், சட்டம் ஒழுங்கு பிரச்சனை நிறைய கொலகாரன்னு பாக்குறான், கொள்ளக்காரன்னு பாக்குறான், அப்படிப்பட்ட தலைகுனிவை ஏற்படுத்திட்டியடா, அப்படிப்பட்ட தமிழனை தலை நிமிர செய்ய வேண்டும் என்று சொன்னால் தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய ஆட்சி வந்தால்தான் தலை நிமிர செய்ய முடியும் என்ற ஒரு நம்பிக்கையை மக்களுக்கு கொடுப்பதற்காக தன்னுடைய பயணத்தை துவங்கி இருக்கின்றார்கள். போராடுறாராம். யாரோட போராடுறாரு? ஆளுநர் கேட்டார் ஒரு கூட்டத்தில், தமிழ்நாடு போராடும், தமிழ்நாடு வெல்லும். யாரோட போராடுற, எதுக்காக போராடுற, எது என்ன காரணம்? தமிழ்நாடு போராடும் சொன்னா எதுக்காக போராட போற அப்படின்னு ஆளுநர் கேட்டார். உடனே உதயநிதி ஸ்டாலின் என்ன சொல்றாரு, உன்னை எதிர்த்து தான் போராட போற அப்படின்னு சொல்லிட்டு பெரியாருடைய கொள்கைகளை பத்தி பேசுறார். பெரியாருடைய கொள்கைகளை பின்பற்றக்கூடிய நாங்கள், பெரியாருடைய கொள்கைகளை இளைஞரணி எடுத்து செல்லும். பெரியாருடைய கொள்கைகள் என்ன, பெரியார் எப்படிப்பட்டவர், அவருக்கு சில தொண்ணூறு சதவீத மக்கள் ஏற்றுக்கொள்ள முடியாத விஷயங்கள், பத்து சதவீதம் ஏற்றுக்கொள்ளக்கூடிய விஷயங்கள். தொண்ணூறு சதவீதம் பார்க்கணுமா, பத்து சதத்தை பார்க்கணுமா? அவர் பேசியிருக்கக்கூடிய விஷயங்கள், பெண்களை பற்றி எப்படி கேவலமாக பேசியிருக்கிறார், பட்டியல் சமுதாய மக்களை பற்றி எப்படி கேவலமாக பேசியிருக்கின்றார், பட்டியல் சமுதாயத்தைச் சேர்ந்த பெண்கள் ரவிக்கை போட்டதுனால விலைவாசி உயர்ந்து போச்சுன்னு சொன்ன பெரியாருடைய கொள்கைகளை எடுத்து செல்ல போறாரா? அல்லது பெண்களை பற்றி மிக மிக அவர்கள் ஏதோ அவர்கள் ஆண்களுக்கு தேவைப்படுபவர்கள் மட்டும்தான் என்பதை போல பேசியிருக்கின்றாரே, அதை எடுத்து செல்ல போகின்றாரா? எந்த கருத்தை எடுத்து செல்ல போகின்றார்? தமிழ் மொழியின் தமிழர்களின் தமிழ் மொழி முட்டாள்களுடைய பாசை, காட்டு மிராண்டிகளுடைய பாசை என்று சொன்னதை எடுத்து செல்ல போறாரா? அல்லது தமிழ்நாட்டுக்கு சுதந்திரம் தேவையில்லை, ஆங்கிலேயனே இந்த தமிழ்நாட்டை ஆட்சி பண்ணட்டும்னு சொன்னாரே, அதை எடுத்து செல்ல போறாரா? எந்த கருத்துக்களை உதயநிதி அவர்கள் எடுத்து செல்ல போகின்றார்? அவர் பேசுகின்றார், போராடுவோம், தமிழ்நாடு போராடும், தமிழ்நாடு வெல்லும். யாரோட போராட போற அப்படின்னு கேட்டா அதுக்கு பல கருத்துக்களை சொல்றார். உங்களோட தான் போராட போறோம், நீங்க இந்திய திணிக்கிறிய. எங்கே மத்திய அரசாங்கம் இந்தியை திணித்திருக்கிறது? விருப்பப்பட்டவர்கள் படிக்க வேண்டும் என்றுதான் நாங்கள் சொல்கின்றோம். விருப்பப்பட்டவர்களை தடுப்பதற்கு எவனுக்கும் உரிமை கிடையாது. ஒருவன் இந்தி படிக்க வேண்டும் என்று விரும்புகின்றான் என்று சொன்னால், ஒருவன் சமஸ்கிருதம் படிக்க வேண்டும் என்று விரும்புகின்றான் என்று சொன்னால், அவனுடைய சொந்த விருப்பம். அவனுடைய விருப்பத்தை தடுப்பதற்கோ நிறுத்துவதற்கோ எவனுக்கும் உரிமை கிடையாது. ஆனா உடனே திணிக்கிறான் திணிக்கிறான் திணிக்கிறாங்கிறான். எதடா திணிக்கிறான்? மத்திய அரசாங்கம் எதையாவது கட்டாயப்படுத்தியிருக்கா? நீ ஹிந்தி படிச்சுதான் அவனு கட்டாயப்படுத்துதா? எந்த மாணவனாவது கட்டாயப்படுத்துறமா? விருப்ப பாடமாக எடுத்து படிங்க. தமிழுக்கும் ஆங்கிலத்திற்கும் மேல மேல ஒரு மொழி விருப்ப பாடமாக எடுத்து படிச்சா நம்ம உலகம் முழுவதும் போக முடியும், மேலும் நம்முடைய முன்னேற்றத்திற்கு வாய்ப்புகள் கிடைக்கும் என்று அரசாங்கம் சொல்லுது. உடனே இந்தியை எதிர்த்து நாங்க போராடுவோம். யாரு திணிக்கிறா? என்ன பிரச்சனை? ஒண்ணுமே கிடையாது. ஆனா மக்களை, தமிழ்நாட்டு மக்களை கடந்த காலங்களிலே முட்டாளாக்கி வைத்திருந்த திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசாங்கம் தமிழ்நாட்டு மக்களை ஏமாற்றி பொய் வாக்குறுத்து பொய்யான அறிக்கைகளை கொடுத்து மக்களை ஏமாற்றி வைத்திருந்த திராவிட முன்னேற்ற கழகம் இந்த முறையும் கூட பொய்யான தகவல்களை கொண்டு போய் சேர்ப்பதன் மூலமாக, பொய்யான பிரச்சாரத்தை செய்வதன் மூலமாக தமிழ்நாட்டை காப்பதற்கு இவர்களை விட்டால் வேறு யாரும் இல்லை என்று மக்களை நினைக்க வேண்டும் என்று முயற்சி எடுத்து இன்றைக்கு இந்த கோஷங்களை முன்வைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். அவற்றை எல்லாம் முறியடிக்க வேண்டும் என்பதற்காக யாரோடு நீ போராடுகின்றாய், தமிழ்நாடு யாரோடு போராடுகிறது என்பதை மக்கள் மத்தியிலே உன்னோடு தான் தமிழ்நாடு போராடி கொண்டிருக்கின்றது.
உன்னுடைய கையிலே ஆட்சியை கொடுத்து விட்டு இன்றைக்கு தமிழ்நாட்டு மக்கள் போராடி கொண்டிருக்கின்றார்கள். உன்னுடைய ஆட்சி நடக்கக்கூடிய ஊழலுக்கு எதிராக தமிழ்நாட்டு மக்கள் போராடி கொண்டிருக்கின்றார்கள். உன்னுடைய ஆட்சியிலே நடக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்தவர்களுடைய அட்டூழியங்களுக்கு எதிராக, அநியாயங்களுக்கு எதிராக தமிழ்நாட்டு மக்கள் போராடி கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் அவர் யார்கிட்ட போராட போறாரா தெரியல. தமிழ்நாடு போராடும், தமிழ்நாடு வெல்லும். திராவிட முன்னேற்ற கழகத்திடம் இருந்தும் இந்த கருணாநிதி அவர்கள் குடும்பத்திலிருந்தும் தமிழ்நாடு போராடும், தமிழ்நாடு வெல்லும், அதுல மாற்றமே கிடையாது. அப்படிப்பட்ட மோசமான ஆட்சியை நடத்தி கொண்டிருக்கக்கூடிய மு க ஸ்டாலின் அவர்கள் அவருடைய மகனை முதலமைச்சராக்கிவிட வேண்டும். அதுக்கு பிறகு பேரன், இப்படி வரிசையா குடும்பத்தில் இருக்கக்கூடிய அத்தனை பேரையும் முதலமைச்சராக்கி இந்த தமிழ்நாட்டு மக்களை என்றைக்கும் அடிமையாக வைத்திருக்க வேண்டும் என்ற சிந்தனையிலே பல முயற்சிகளை எடுத்துக் கொண்டிருக்கின்றார். அந்த முயற்சிகள் எல்லாம் முறியடிக்கப்பட்டு வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலிலே திராவிட முன்னேற்ற கழகம் என்ற தீய சக்தி இந்த நாட்டை விட்டு விரட்டப்பட வேண்டும். அதற்கு பிறகு திராவிட முன்னேற்ற கழகம் என்ற கட்சியே தமிழகத்திலே இருக்கக்கூடாது என்ற ஒரு எண்ணத்தோடு நம்முடைய மாநில தலைவர் மரியாதைக்குரிய அண்ணன் nainar nagendran அவர்கள், நம்முடைய தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய தலைவர்கள் எல்லாம் இணைந்து இந்த மக்கள் சந்திப்பு நிகழ்ச்சி நடத்தி கொண்டிருக்கின்றோம். நிச்சயம்.
Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.